ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுநர், மிகப்பெரிய பொருளாளர், இந்தியாவின் 14வது குடியரசுத் தலைவர், இந்திய ஏவுகணை நாயகன், இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தை, சிறந்த ஆசிரியர் மற்றும் அனைவராலும் மதிக்கத்தக்க அற்புதமான பேச்சாளர், வருங்கால இளைஞர்களின் முன்மாதிரியாக கருதப்படும் நம் எல்லோருக்கும் தெரிந்த ஏ.பி.ஜே. அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவர் அக்டோபர் 15, 1931 பிறந்தார். பிறப்பு: அவர் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் ஜைனுலாப்தீன் அசியாமுவிற்கும் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் ஜைனுலாப்தீனிற்கும் அசியாமாவுக்கும் மகனாக இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தின் பாம்பன் தீவில் அமைந்துள்ள இராமநாதபுரம் மாவட்டம் ஒரு சிறிய நகராட்சியான ராமேஸ்வரத்தில் பிறந்தார். இவர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்தவர் ஆவார். தனது இளமை பருவத்தில் அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடங்கினார். ஆனால் இவருடைய குடும்பம் ஏழ்மையில் இருந்ததால் இளம் வயதில் இவர் தன்னுடைய குடும்பத்திற்காக வேலைக்கு சென்றார். பள்ளி நேரம் போக மற்ற நேரங்களில் இவர் செய்தித்தாள்கள் விநியோகம் செய்தார். இவருடைய பள்ளி பருவத்தில் இவர் ஒரு சராசரி மாணவனாகவே வாழ்ந்தார். பின் தன் கல்லூரி வாழ்க்கையில் திருச்சிராப்பள்ளியில் ஜெயின் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பயின்றார். 1954ஆம் ஆண்டு இயற்பியல் இளங்கலை பட்டம் பெற்றார். ஆனால் இயற்பியல் துறையில் ஆர்வம் இல்லை என உணர்ந்த அவர் 1955ஆம் ஆண்டு தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை chennai யில் உள்ள MITயில் தொடங்கினார். பின்னர் அதே கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெற்றார். பின்பு விஞ்ஞானியான அப்துல் கலாம் அவர்கள் 1960ஆம் ஆண்டு வானூர்தி அபிவிருத்தி அமைத்தல் பிரிவில் விஞ்ஞானியாக தன்னுடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்கி அப்துல் கலாம் ஒரு சிறிய ஹெலிகாப்டரை இந்திய இராணுவத்திற்காக வடிவமைத்து கொடுத்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் தனது ஆராய்ச்சி பணிகளை தொடர்ந்த அவர் துணைக்கோள் ஏவுகணை குழுவில் செயற்கைக்கோள் ஏவுதலில் முக்கிய பங்காற்றினார். 1980ஆம் ஆண்டு SLV-3 ராக்கெட்டை பயன்படுத்தி ரோஹிணி 1 என்ற துணைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவச் செய்தார். அது அவருக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே ஒரு சாதனையாக அமைந்தது. இத்தக்க வியக்கத்தக்க செயலை பாராட்டிய மத்திய அரசு இவருக்கு 1981ஆம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. 1963ஆம் ஆண்டு முதல் 1983ஆம் ஆண்டு வரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் பல பணிகளை சிறப்பாக செய்த இவர் 1991ஆம் ஆண்டு பொக்ரேன் அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்காற்றினார். இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றிய ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் இதுவரை 5 ஏவுகணை திட்டங்களை பரிந்துரைத்துள்ளார்.
அவர் அனைவராலும் இந்திய இராணுவ ராக்கெட் படைப்பில் பிதாவாகவும் போற்றப்படுகிறார். பின்பு 2002ஆம் ஆண்டு நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக ஜூலை 25ஆம் நாள் 2002இல் பதவியேற்றார். குடியரசுத் தலைவராவதற்கு முன் இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசு இவருக்கு வழங்கியது. மேலும் பாரத ரத்னா விருது பெற்ற மூன்றாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமையும் பெற்றார். 2007ஆம் ஆண்டு வரை குடியரசுத் தலைவராக இருந்த அவர் மக்களின் ஜனாதிபதி என்றும் அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார். 2007ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு நினைத்த கலாம் பிறகு பல காரணங்களால் அந்த தேர்தலில் போட்டியிடவே போவதில்லை என முடிவு செய்து விலகினார். அவர் பெற்ற விருதுகளின் விவரம்: 1981ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதை பெற்றார். 1990ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதையும் பெற்றார். 1997இல் பாரத ரத்னா, 1997இல் தேசிய ஒருங்கிணைப்பு இந்திரா காந்தி விருது, 1998இல் வீர் சவர்கார் விருது, 2000இல் ராமானுஜன் விருது, 2007இல் அறிவியல் கௌரவ doctor பட்டம், 2007இல் மீண்டும் கிங் சார்லஸ் II பட்டம், 2008இல் பொறியியல் doctor பட்டம், 2009இல் சர்வதேச ஓன் காமன் லிங்க்ஸ் விருது, 2009இல் ஹேவர் மெடல், 2010இல் பொறியியல் doctor பட்டம், 2012இல் சட்டங்களின் doctor என பல விருதுகளை தட்டி சென்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் 2012இல் சவர சம்ஸ்கிருதி புரஸ்கர் விருது ஆகிய விருதுகளை அவர் பெற்றுள்ளார். ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய நூல்களை பற்றியும் இப்போது காணலாம். அக்னி சிறகுகள், இந்தியா 2020, எழுச்சி தீபங்கள், அப்புறம் பிறந்தது ஒரு புதிய குழந்தை என அவர் மிகவும் அருமையான பல நூல்களையும் எழுதியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இளைஞர்களின் எழுச்சிக்காக மிகவும் போராடிய அவர் தன்னுடைய வாழ்நாள் வரை இளைஞர்களின் மீது அக்கறையுடன் செயல்பட்டுள்ளார். கடைசியாக அவர் ஜூலை 27, 2015 ஷில்லாங்கில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்டில் மேடையில் பேசிக்கொண்டிருந்த போதே திடீரென்று மயக்கம் போட்டு கீழே விழுந்து தனது உயிரை மாய்த்து கொண்டார். உலகம் போற்றும் விஞ்ஞானியான கலாம் தன்னுடைய பொன்மொழிகளாலும் கவிதைகளாலும் வசனங்களாலும் அனைவரும் மனதிலும் நீங்கா இடம் பிடித்துள்ளார். அவரிற்கு மத்திய பிரதம மந்திரி மோடி அவர்கள் தற்போது இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் அவருக்கென ஒரு தனி சிறந்த 16,000 கோடி மதிப்புள்ள ஒரு நினைவிடத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். இது அவர் செய்த சாதனைகளும் மற்றும் அவருடைய திறமைக்கு கிடைத்த பரிசாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.